அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் காலனியத்திற்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் என்ற லெசனுக்கான டிஎன்பிஎஸ்சியில் நடைபெற்ற previous year question and answer தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது சரி? கூற்று ஏ, அந்நிய ஆட்சிக்கு எதிராக நடந்த முதல் கிளர்ச்சி 1770இல் வங்காளத்தில் வெடித்தது. காரணம், இதற்கான முக்கிய காரணம் அழிவை ஏற்படுத்திய பஞ்சமும் மற்றும் விவசாயிகள் சுரண்டப்பட்டதும் ஆகும். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஏ மற்றும் ஆர் சரி மற்றும் ஆர் ஏக்கான சரியான விளக்கம். செகண்ட் கொஸ்டின், ஹோம் சந்திரகாரின் பிரகடனம் டேஷ் கிளர்ச்சிக்கு வழிவகுத்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இண்டிகோ கிளர்ச்சி. மூன்றாவது கொஸ்டின், இவர்களில் பிண்டாரிகளின் தலைவர் அல்லாதவர் யார்? Answer option D, Amar Singh Thapa. நான்காவது கொஸ்டின், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதன் முதலில் எழுந்த சந்நியாசி ஆண்டோலன் கிளர்ச்சி தோன்றிய இடம்? ஆன்சர் ஆப்ஷன் டி, வங்காளம். ஐந்தாவது கொஸ்டின், டாமின் இ ஹோஜ் என்னும் நிலம் ஆங்கிலேயர்களால் டேஷுக்கு வழங்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சந்தால் பழங்குடியினர். கொஸ்டின் நம்பர் 6, ராஜ்மஹால் பகுதியில் டோமின் ஈகோ என்றால் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி, சந்தால் இனத்தாரின் இடம். ஏழாவது கொஸ்டின், 1855ஆம் ஆண்டு சந்தாலர்களின் புரட்சி மூலமாக பெற்ற முதன்மையான பிரதிபலன் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி, வங்காள குடியுரிமை சட்டம் உருவானது. எட்டாவது கொஸ்டின், பொறுத்துக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கோல் எழுச்சி சோட்டா நாக்பூர், சந்தால் எழுச்சி பால்பூர், கோண்டுகள் எழுச்சி ஒரிசா. 4, அகோம்கள் எழுச்சி அசாம். ஒன்பதாவது கேள்வி, வங்காளம் மற்றும் பீகாரில் பிரிட்டிஷ் ஆட்சி நிறுவப்பட்டதால் உள்நாட்டு கிளர்ச்சிகள் தொடங்கின. மேலும் அவை காலனித்துவ ஆட்சியில் ஒன்றின் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டதால் அவை நிகழ்ந்தன. 2, நூற்றுக்கணக்கான சிறிய கிளர்ச்சிகளை தவிர 40க்கும் மேற்பட்ட பெரிய கிளர்ச்சிகள் நடந்தன. ஆன்சர் ஆப்ஷன் சி, 1 மற்றும் 2 ஆகியன சரி.
10வது கேள்வி, நீல் தர்பான் என்ற நாடகத்தின் கருப்பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தோட்ட தொழிலாளர்களின் துயரம். 11வது கேள்வி, பின்வருவனவற்றுள் பிரிட்டிஷியருக்கு எதிராக பழங்குடியினர் கிளர்ச்சிக்கான முக்கிய காரணம் எவை? 1, பிரிட்டிஷியரின் ஆட்சி அவர்களுடைய பகுதிகளில் விரிவாக்கம். 2, மற்றவர்களுடைய ஊடுருவலுக்கு பிரிட்டிஷ் ஆதரவளித்தது. 3, உடல் உழைப்பிற்கு ஊதியமில்லா தொழிலாளர்களை தேர்வு செய்தது. 4, பழங்குடியினரிடம் தனித்திருக்கும் தன்மை. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, 1, 2 மற்றும் 3 சரி. 12வது கேள்வி, இந்தியாவில் அந்நியரை எதிர்த்து நடந்த முதல் கிளர்ச்சி எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சன்னியாசி ஆண்டோலன். 13வது கேள்வி, எந்த இடத்தில் ஆகோம் புரட்சி வெடித்தது? Answer option D, Assam. 14வது கேள்வி, 1857ஆம் ஆண்டு புரட்சி நாகரிகத்திற்கும் அநாகரிகத்திற்கும் இடையேயான மோதல் என்ற கருத்தை கூறியவர் யார்? Answer option A, D R. Holmes. 15வது கேள்வி, பேரரசர் இரண்டாம் பகதூர்ஷா செப்டம்பர் 1857இல் எங்கு நாடு கடத்தப்பட்டார்? Answer option C, Rangoon. 16வது கேள்வி, 1857ஆம் ஆண்டு புரட்சி பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? ஏ, வங்காள படைகளின் நடத்தை மோசமானது. பி, ஆங்கிலேய படைகள் இந்திய கடற்பகுதிகளை கைப்பற்றி கொண்டு பிரிட்டிஷ் வீரர்களுக்கு உதவி செய்தது. ஆப்ஷன் சி, இந்தியர்கள் மிக பழமையான ஆயுதங்களுடன் போர் செய்தனர். ஆப்ஷன் டி, விவசாயிகள் 1857 புரட்சியில் அதிகமாக பங்கெடுத்தனர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி, விவசாயிகள் 1857 புரட்சியில் அதிகமாக பங்கெடுத்தனர். 17வது கேள்வி, 1857இல் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டிய வரி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நிலவரி. 18வது கேள்வி, 1857ஆம் ஆண்டு புரட்சியின் நோக்கம் டேஷ் என்பவரை இந்துஸ்தானின் பேரரசராக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்பதாக இருந்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இரண்டாம் பகதூர் ஷா. 19வது கேள்வி, கீழ்கண்டவாறு 1857ஆம் ஆண்டு புரட்சியை ஆங்கில வரலாற்றறிஞர்கள் அழைக்கின்றனர். ஆன்சர் ஆப்ஷன் டி, சிப்பாய் கலகம். 20வது கேள்வி, 1857ஆம் ஆண்டு சிப்பாய் கலகத்தில் முதல் பொறி டேஷில் தென்பட்டது. Answer B, Barrackpore.
21வது கேள்வி, நானா சாஹாப் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மனவெறுப்பை வளர்த்து கொண்டது ஏன்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஓய்வூதியம் மறுக்கப்பட்டது. 22வது கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்க. மங்கள் பாண்டே இந்திய போர் வீரர்களை அழைத்து ஆங்கிலேயர்களை பழிவாங்க பகிரங்கமாக கூறிய நாள்? ஆன்சர் ஆப்ஷன் சி, 29 மார்ச் 1857. 23வது கேள்வி, 29 மார்ச் 1857இல் யார் தூக்கிலிடப்பட்டார்? Answer option D, Mangal Pandey. 24வது கேள்வி, 1857ஆம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான
கலகங்களில் இதுவும் ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் பி, வேலூர் இந்திய சிப்பாய் கலகம், 1808.
25வது கேள்வி, பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி நிகழ்வு வகையின்படி ஒழுங்கமைக்கவும். 1, தானாபூரில் கிளர்ச்சி. 2, மீரட்டில் கிளர்ச்சி. 3, ஜான்சி ராணி லட்சுமிபாய் மரணம். 4, மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்டார். இதற்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி, முதல்ல மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்டார். இரண்டாவது மீரட்டில் கிளர்ச்சி. மூன்றாவது தானாபூரில் கிளர்ச்சி. நான்காவது ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் மரணம். 26வது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, பிர்ஜிஸ் காதர். அதற்கு ஆன்சர் அவுத் நவாப். 2, நானா சாஹிப். அதுக்கு ஆன்சர் கான்பூர். 3, குன்வார் சிங், பீகார். நான்காவது மௌலாவி அகமதுல்லா. அதுக்கு ஆன்சர் பைசாபாத். 27வது கேள்வி, அதுவும் பொருத்துக. அதற்கான ஆன்சர் வந்து பி, 1, டெல்லி. ஆன்சர் வந்து பகதூர் ஷா 2. மத்திய இந்தியா, ராணி லக்ஷ்மி பாய். 3, லக்னோ. லக்னோ வந்து பேகம் ஹஸ்ராத் மெஹால். அடுத்து வந்து 28வது கேள்வி, சரியான காலவரிசை தருக. 1, மங்கள் பாண்டேவின் கலகம். 2, வேலூர் கலகம். 3, ஜான்சி ராணியின் தோல்வி. 4, மீரட்டில் கலகம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி, ஃபஸ்ட்டு வந்து வேலூர் கலகம், இரண்டாவது மங்கள் பாண்டேயின் கலகம், மூன்றாவது மிராட்டல் கலகம். நான்காவது ஜான்சி ராணியின் தோல்வி. அடுத்து 29வது கேள்வி, ஆர்சி மசூம்தாரின் கூற்றுப்படி 1857ஆம் ஆண்டு புரட்சியின் தோல்விக்கான காரணம்? ஆன்சர் ஆப்ஷன் டி, இந்து முஸ்லீம் ஒற்றுமை இல்லை. 30வது கேள்வி, இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவிற்கு கொண்டு வந்த சட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1858ஆம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம். அடுத்து 31வது கேள்வி, கிபி 1858இல் கானிங் பிரபு எந்த இடத்தில் மகாராணியர் பிரகடனத்தை வெளியிட்டார்? Answer option A, Allahabad. 32வது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. 1, இந்து விதவை மறு திருமண சட்டம் 1856. 2, வங்க சதி ஒழுங்குமுறை 1829. 3, மெட்ராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் 1919. 4, இந்து சமய அறநிலை சட்டம் 1821. கரெக்ட் ஆன்சர் 1 மற்றும் 2 சரி. இந்து விதவை மறு திருமண சட்டம் 1856ம் வங்க சதி ஒழுங்குமுறை 1829, இந்த இரண்டும் சரியானவை. 33வது கேள்வி, ஆங்கிலேயர் ஆட்சியில் கல்விக் கொள்கை பற்றி தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். 1, நான்கு காலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 2, 1845இல் சர் சார்லஸ் வுட் டெஸ்பேட்ச் தொடங்கப்பட்டது. இது மாக்னா கார்ட்டா என்று அழைக்கப்பட்டது. அதன் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும். 1845இல் சர் சார்லஸ் வுட்ஸ் டெஸ்பேட்ச் தொடங்கப்பட்டது. இந்த ஒன்றும் கரெக்டான ஆன்சர். 34வது கேள்வி, 1875இல் ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? Answer option B, Dayananda Saraswati.